நரம்பு தையல், சங்கிலி தையல் எல்லாம்.
ஆ இங்கிலீஷ்ல பேர் காய்ச்சி போடா இப்ப பேசி தலைவனு தலைவனி தலைவன் எனக்கு வந்து அவசரப்படுத்த அவசரப்பட கோபம் வந்து பக்கம் என்ன பிட்டாடுச்சுன்னா இந்த துணி வலி அம்மா வந்து பூ எல்லாமே வந்து டிசைன் ஆகுது ஒன்றுக்கா கன்னடா கற்றுக்கொண்டு வரே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பட்டு பார்த்து.
இன்னும் பிட்டாக
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
ஆமாம்மா,
நீ ஓகே.
நான் விடு.
இன்று தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா வழமை போல வந்துட்டு எங்க வீட்டு பிராந்திலே இருக்கிறோம். என்ன தடை விடுங்க தலையில
என் தலையை தரவான் நீ வெட்டின சரியில்லையாங்கோ.
அப்பதான் அந்த கதை அப்பதான் கதைக்கலாம்.
அது கலை கலைக்கு தான் ரொம்ப சொல்லு.
தலைவனு தலைவன் நீங்க தலைவன். சரி, அப்ப வந்துட்டு அம்மா தலையில தான் வந்து நான் கதை பஞ்சரியோ. அப்ப நாங்களே இதுல நிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அம்மைக்கு வந்துட்டு இன்றைய தினம் ஒரு வித்தியாசமான காணொலி
ஆ
அது மாப்பரோட இருக்கிறோம்.
தான் வந்துட்டு வித்தியாசமான காணொலி தான் வந்து நீங்களுமே வந்துட்டு பார்க்க போறீங்க. உங்களுக்கு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ வந்து இருக்கும். அது உங்களுக்கு வந்து ஒரு வகையில ஒரு பிரியோசனமாக இருக்கும் இந்த வீடியோ.
ம் பார்த்தா சொன்னா நாங்கள் வந்து கொடுக்கலாம்.
கண்டிப்பா தைச்சு கொடுக்கலாம். உங்களுக்கு என்னென்ன தையல் தெரியுமா சொல்லுங்க.
ஏ என்ன தெரியாத தையல் என்ன தெரியும்?
சொல்லுங்க என்னென்ன தையல்? தையல் சொல்லுங்க என்னென்னு.
தையல் எல்லாம் தைப்பேன்.
ஆ நரம்பு தையல் சொன்னீங்க.
நரம்பு தையல், சங்கிலி தையல் எல்லாம் தைப்பேன்.
ஆ ஆ நரம்பு தையல், சங்கிலி தைப்பல், தையல் எல்லாம் தைப்பல் எல்லாம் தைப்பல். நம்ம மிச்சம் எல்லாமே என்ன ஆ பூ போட்டு எல்லாமே வந்துட்டு அம்மா தைப்பா.
பூ போடுறாடா பூ.
அப்ப இன்றைய தினம் வந்துட்டு அம்மா அம்மா வந்து ஒரு கொஞ்ச காலத்துக்கு முன்ன வந்து ஒரு தலைவாணியில வந்துட்டு அந்த பூவல் டிசைன் எல்லாம் வந்துட்டு வரைஞ்சி செஞ்சவா. அதை பார்க்க வந்து எனக்கு பிடிச்சிருந்தது. அப்ப அம்மாவை நான் வந்து நிறைய நாளாக கேட்டு இருந்தோம். அம்மா அப்படி ஒரு நாளைக்கு வந்து எங்க வீடியோல வந்து செஞ்சு காட்டுவோம்மா, நிறைய உறவுகள் வந்து விரும்பி பார்ப்பினோம். அதுவுமே வந்துட்டு அம்மான சாமி தையல்னு சொன்னாலே வந்து விரும்பி பார்ப்பினோம் என்ன.
ம்
அப்ப அதுக்கு நாங்க தான் வந்துட்டு இன்றைக்கு நாங்கள் அந்த தலைவாணியில வந்துட்டு ஒரு பூ மாதிரி டிசைன் வரைஞ்சி மற்ற வந்து எங்க சேனல் இந்த பேர் அடிச்சுது அப்படி ஒரு பத்தாயிரம் கே சப்ஸ்கிரைப் பண்ணாலே விடுவோமே
ம்
எழுதி போட்டா நெத்தி நெத்தி நித்திர விடுவோம்.
என்ன. ஆ அதை நினைச்சு
நெத்தி நெத்தி நித்திர விடுவோம்.
ஆ
நினைச்சு நாங்க வந்து நித்திர கொள்ளலாம். ஓகே, அதை தான் வந்து நீங்கள் எல்லாமே பார்க்க போறீங்க. தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. வீடியோ போறாங்க சென்னைக்காரன் ஃபர்ஸ்ட் டைம் போறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல பெல் பண்ண கொடுங்க சொன்னா நாங்க போற வீடியோ உங்களுக்கு நமக்கு வந்து ஒரு மினக்கட்ட வீடியோ தான் இருக்கும். என்றாலுமே வந்து ஒரு வகையில பிரியோசனமா இருக்கும் என்னமாமா அப்படின்னு சொல்லிக்கொண்டு இப்போ நான் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் துணியை வெட்டி போட்டு தைக்கிறத தான் பார்க்க போறோமே. தடை விடுவோம் தலையே.
ம் நீ விட்டு
சரி ஓகே, இப்போ நாங்கள் வந்து துணி வெட்ட போறோம் பாருங்க.
விடுங்க. எப்படி
ஓ இந்த துணி வந்துட்டு எங்க ஆரம்பத்துல வந்துட்டு இந்த சணல் செஞ்சு கொண்டு இருக்க அந்த அம்மம்மா அந்த பூக்கண்ணில் எல்லாத்தையுமே வந்துட்டு வெட்டி போட்டான்னு சொல்லி இந்த துணி வந்து வாங்கினாங்க. ஒரு நாலு மீட்டர் துணி வாங்கினாங்க.
நேராக வந்து
எங்கிட்ட சிவருக்கு வந்துட்டு கட்டுறாக்கு அந்த துணி தான் இப்போ வந்து இப்போ கிடந்தது. அதை தான் எடுத்துனாங்க. எல்லாம் கசங்கி போச்சு
கத்துக்கொள் நல்லா
துணி தெரியோடா.
ம் சரி.
சரியா சொல்லு. சரி ஓகே.
இனிதான் இந்த புலா
எது ரெண்டா பிளாக் பண்ணுங்க. இந்த அளவு செலவானீங்க அந்த பஞ்சு எல்லாம் தூங்கணும் கீழே முத்துவல் எல்லாம்.
அது கிடக்கட்ட நீ புலா அது புறா விட்டோணுமா?
ஆ இப்போ நான் எனக்கு நான் நித்திர கொள்றாக்காண்டி இப்போ அவ்வளோ அதை வந்து செய்யணும்.
ம் ம் இது அது நீ புலா இப்படி பிடிச்சி புலா
ஒரே ஒரு இதெல்லாம் what are you doing?
புரியுதா? புரியாது.
ஆட்டா அப்படி.
நீ இங்கிலீஷில் பெரிய காய்ச்சி போடா இப்போ பேசுவேன் எனக்கு.
பழகிட்டு இங்கிலீஷ் இங்கிலீஷ் தான் கொஞ்சம் கூட படிக்கிறேன். ஏர்டெல் பொடி இங்கிலீஷ் பேசி போட்டு அவரும் சொல்லுவாங்க.
ஒரு தவட்டு போனேன் எப்போ அப்படியே
ம் சிறுக்கி போட்டா நண்டு வெட்டலாம் எடுத்துப்படி.
இழுத்து புரியா? அம்மாவுமே வந்து இப்போ டிசைன் போடுறாங்க வந்து வருவா. அம்மா இப்போ சமையல் அன்னைக்கு கோபத்துக்கு
கவுதாவில வீடியோ எடுக்கிற அவர் மாமா.
இந்த அது அது
இங்க பாருங்க. அப்ப வந்துட்டு இந்த இதுல வந்துட்டு அந்த அம்மூட்டை வந்துட்டு வாங்கினாங்க. அம்மா தையல் கிளாஸ் போறதால வந்துட்டு இப்படின்னு வச்சிருக்காள். அப்ப நாங்க வந்து பண்ணி வந்தாங்க சக்கராக்கு தர சொல்லி என்ன என்ன நம்ம மணிக்குது எல்லாம்.
அது எடு. அது மறைச்சு வச்சு அது எடு அந்த துணி இவ ஓ தாவன் சொல்லுவோம்.
இப்ப என்ன செய்ய போறீங்க? என்ன சொல்லு இதையோ ஏ ஆ இப்ப என்ன விளக்கம் சொல்லி போட்டு செஞ்சா பார்க்கறவங்களுக்கு தெரியும்.
சிறுக்கு சிறுக்கு செவி செவி வைக்க
ஆ ஓ அதுக்குள்ள துணியை வெப்பம் தாங்க
படம் இப்படி பிடிச்சது ஒன்றா நறுக்கும்.
என்ன நரக்குவ இப்ப இதை வெட்டி போட்டுன்னு.
அதை விட்டுட்டான்.
ஆ
எனக்கு என்ன இருக்கு?
ஆ இப்ப என்ன செய்ய போறீங்க? நரக்குவது
It's your planet.
ம்
ஓ புளிப் பிடிக்கிறாவன் சாரிக்கு.
நீ விட்டுங்களா?
நரம்பு தையல் நரம்பு தையல்.
ஆ எங்க வெட்டுறது?
இப்படி புலா புலாந்தோண்டு வா அப்படி.
எது இதையோ அதுக்கே மடிச்ச நீங்கள்.
ஆ ஆ
ஆ
நான் சும்மா சொல்றேன், நரம்பு தையல் உண்டு.
கத்திரிக்கோள் ஏன் ஃபாஸ்ட்டாக வெட்டுது?
அவ்வளோ கூடு
எங்களை கத்திரிக்கோள் வந்து துணியை மட்டுமா நான் வந்து எங்களை கையை வெட்டாது.
இது எந்த ஒரு கத்திரிக்கோன்னு சொல்லிட்டு கனடா.
ம் கனடா அங்கே பிரேமா அம்மா எனக்கு கத்திரிக்கோள் என்ன
ம்
அங்க இருந்து பிடிக்காது நீ.
அப்படி கையை மட்டும் மெதுவா
இப்போ கனடா கத்திரிக்கோள் வரையும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வெட்டு பார்த்தீங்களே.
ம்
அது இன்ஜின் போட்டிட்ட மாதிரி தான் சென்று போகுது.
ஓகே.
அதுதான் உனக்கு இந்த சீசன் இல்லாத கொஞ்சம் உஷாரா கதைக்காத கதைக்க மாட்டான்.
ஓ
சரி என்ன நாங்கள் இதில் வச்சு நல்லா ஃபிட் பண்ணி போட்டு காட்டுறோம் போகிறோங்க. பொருளுக்கு மட்டும் போகிறோம். இதை என்ன செய்வோம்? பொருளுக்கு இல்லை பொருளுக்கு இதே வெட்டுறது.
ஓ ஒரு
ரெண்டு பக்கத்தால மடிச்சுட்டே தானே வேணும்.
ஆ
அகலம் கணக்கா வரும், ரெண்டு காணும் நான் குறைச்சிட்டேன்.
அம்மா வாங்க பாப்புள்ள வேலைக்கு.
அங்கே இங்கே கொண்டு வண்டி கொண்டு போகிறான்.
பேசி
விருசன் பொடிகளோட விளையாடுறத விட்டுட்டு வடிவா கூறு.
ஆமாம்மா அம்மா நீங்க வந்ததான் சரி என்ன
நான் இதில் கழுவி வச்சுட்டு வந்தேன்.
அப்பம்மா கையை விட்டா தானே கத்திகள் போகும். சரி
அடியே ஒன்று நிலம் ஒன்று கூட விடுறான்.
ஆ
இந்த பொடிகளை கொண்டு பெருக்கிறான் காணும்.
ஆமா அதுதான் நீங்க கொய்யா மேக மரம் மேக தான் செஞ்சால.
கொய்யா மரமும்
என்ன கொண்டு விட்டோம் காணும்.
ஏ காண முன்னுக்கு படங்கிறத பாப்போம், மற்றது அப்புறம் காட்டுவோம் அப்பம்மா.
அதான்
அப்ப இதை என்ன செய்யணும்னு சொல்லுங்க. இப்ப
இது நீ கொஞ்சம் படத்தை கீறி கொண்டு
இப்படி இப்படி காட்டு பாருங்க.
படத்தை நான் கீரை தான் போறேன்னு என்ன மேய்க்குது? அம்மா அம்மோய் அம்மா இங்க வாங்க.
அம்மா அம்மா வாங்க.
மற்ற பக்கம் ஒன்றே
கட் பண்ணிட்டு
இல்ல வாங்க.
இல்ல வாங்க.
சரியா இங்க இந்த ஒன்றை தனி தான்.
சுருக்கு இல்லாமல் விருசன்
ஆமாம்மா அது
நாங்க பாத்தீங்கன்னா இந்த பெட்டு தான் போட போறோம்.
இங்க எந்த பக்கம்? புற பக்கம்
விருசன் முதல்ல பிரேம் வச்சா தொட்டிக்கு தான் போகும்.
ஓய் ம்
நீ நடுவை மார்க் பண்ணி போட்டு அதுல இருந்துதான் கீறி போட்டா நான் தான் பிரேம் வச்சு தைக்கிறது. பிரேம் வச்சு கீறினா தொட்டிக்கு தான் போகும். விளக்கம்
பிள்ளைங்க வச்சாதான்
சத்தம்படா. ஆ அம்மா படம்
அது பண்ணி அயன் பண்ணி நின்னா சரியா வரும்.
கீறலாம்.
அம்மா அங்க அடுப்புல பொங்குது.
இல்லை இல்லை அது சரி
இங்க வை
பார்த்தீங்க நக்கல
எந்த ரோடு வா துணிங்க எனக்கு கண்ணு தெரியும்.
எனக்கு தெரியுது. ஓகே இப்போ நாங்கள் வந்து இந்த புரேம் வச்சுட்டு வந்து ஃபிட் பண்ண போகிறோமே. இங்கே பாருங்க புரேம் வச்சு நெட்டு வந்துட்டுன்னா அப்படியே டைட் பண்ண தெரியும்.
என்ன பிள்ளைங்க ஆ இப்போ போடக்கூடாது. இப்போ இதை இழுத்து விட்டுட்டு
இது எந்த வட்டத்தை போடுவோம்?
ம்
அதை உருகி போட்டு தான் டைட் பண்றோம்.
அம்மா அங்க அடுப்புல பொங்குது.
கொஞ்சம் பாருங்க இப்படி தான் வந்து டைட் பண்ணால் நல்ல ஒரு சாமான் இது இப்படி இப்போ செய்கிறது
ம்
நல்ல பேர்.
பதிலுக்கு
அப்போ என்ன பூ கூறுவோம் நாங்கள்? மல்லிகை பூ கூறுவோமே.
அவன் சிரிக்கும் சிரிக்கும் மூலா
நல்ல பெரிய இலை பூவாக இப்படி இப்படி
டைப் பண்ணுறான் கொஞ்சம் டைப் பண்ணு. இப்போ கழட்டி விட்டுறாங்க. டைப் பண்ணுறான்
மூளை மாதிரி இருக்கணும் போட.
வந்துட்டு எல்லாம் டைட் பண்ணியாச்சு. இதில் வச்சு தான் நம்ம வந்து நாங்கள் படங்கள் வந்துட்டு கீறுனா கீறலாம். உண்மைக்கு வந்துட்டு இப்படி இருக்கும். இந்த இதுக்கேற்ற எந்த லைனில் தான் வந்து நாங்கள் ஒரு படம் ஒன்று கீற போகிறோம். அதாவது வந்துட்டு ஒரு வித்தியாசமான ஒரு பூ கீற போகிறோம். நம்ம ரெண்டு பக்கம் சமனா கிடக்கல பாருங்க.
ஓ சரி
சரியா அளந்து பாருங்க.
சமமா கிடக்கல.
அப்படி கையால சான் கையை காட்டுங்க.
சரி சரி
இப்படி சான் கணக்கிடுங்க.
இன்னும் பிச்சால திருடு.
என்ன பிட்டு எடுத்தீங்கன்னா இது துணி வடிச்சு
ஆமா அங்க அடுப்புல பொங்குது.
சரி சரி.
அம்மா வந்துட்டு வீடியோ கேட்க வேலையை தெரியும். அப்ப அம்மா தம்பி சொல்ற என்னன்னா, அம்மா நீங்க கறி காய்ச்சில மட்டும் வேற வீட்டு வேலை ஆயிக்கும். ரைட் அம்மா சரிங்க.
ம்
இப்ப என்ன படங்கிறது உங்களுக்கு
அது என்ன தெரியாது.
உச்சி அப்படியே இருக்குதுங்க.
இங்க இங்க பாருங்க.
இப்படி இங்கே இப்படி வந்துட்டான்.
ம் ரெண்டாவது வைக்கிறான்.
என்ன இப்படி கொண்டு வந்து வச்சு இப்படி கொண்டு வந்து வச்சு இப்படி கொண்டாந்து
இங்க என்னடா பாப்போம் பூவை
நீங்க சங்கீதம் எடுத்தீங்க என்னென்ன சித்திரம் எழுதுவீங்க?
விட்டு
ரெண்டா ஒன்று அறிவு. இங்க பாருங்க நடுக்கொள்ள வந்துட்டு ஒரு பூத்தாம் வந்து நாங்கள் கீரை போகிறோம்.
நட்டுக்கு நடுவு விடணும் பெருசா பிள்ளை இது சின்ன வாட்டமா
இங்க படம் வந்து கீறி வச்சுக்கேன் பாருங்க கொஞ்சம் ஏற்கனவே.
ம்
அப்படி இது என்ன மாக்கள் கணக்க வருதுன்னு
ம்
ஆத்தே பட்டுங்குது இந்த பிள்ளை,
கூடாது கூடாது கூடாது, வட்டம் சரியில்லை.
பட்டுங்குது இந்த பிள்ளை.
அண்ணே அப்பம்மா எங்கண்ட பள்ளிக்கிழமை தானே
ஆ ம் என்ன கோழி முட்டை, கோழி முட்டை.
சும்மா சொல்றேன்.
வேற
ஒரு பக்கம் கூடி ஒரு பக்கம் நம்ம முடி பண்ண
நாலு கோழி முட்டை.
என்ன
அது சரி அது சரி
இல்லை
சரி என்ன வரணும் வா கீறுவோமா.
இல்லை. ம்
இது என்ன என்ன இதை இதெல்லாம் இருந்து இதுல பேர் வந்திருக்கு என்ன அப்படி?
இப்படி மேலே
நான் கீறுவேன் அப்புறம். எனக்கு வந்து அவசரப்படுத்த அவசரப்பட கோவம் வந்து பக்கத்து.
இந்த முட்டை பெருசு
ஓ அந்த முட்டை கொஞ்சம் பெருசு போச்சு. சரியே இப்போ ஒரு வேர்த்தன்மை ஒன்று வரும் இல்லை அப்படி
வேறு இருக்கிறார்.
அது நன்று. சரி அதே மாதிரி இங்கால ஒரு வேர் போகும்.
ஏன் நாட்டுக்கு நடுவாலே வேறு போடுற ஒரு பக்கம் தான் வேர் வரும்.
அண்ணே இப்போ வந்து இயற்கையாக வந்துட்டு எல்லாம் ஒன்றும் செய்யலாம். எல்லாமே வந்துட்டு ஒரு வித்தியாசம் வித்தியாசமாக தான் இருக்கும்.
அப்போ திருப்பி பாக்கு
என்ன கூட
நடுவே கேளுங்க.
இல்லை இது இல்லை.
இதை இதை பார்த்துட்டு ஓ இது இல்லை
இல்லையே பார்க்க போத்தில் இருக்கிறது.
பிசுங்க போதம்
இங்க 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 விடு, இந்த இதை இப்படி
ஓ
அப்பமா கோழி
அப்படி அதை விடு, கூடாது விடு.
தம்பி
அது வேறு மரம் வேர்.
ஆ எனக்கு என்னமோ ஒரு முட்டை பேசி போடுவேனா இருக்கு.
ஒரு முட்டை வச்சு
இது எங்க இந்த மற்ற கோழி கிட்ட பெரிய கோழி
சாவல்
இது சா இது
சாவலடுமா முட்டை.
என்ன
இது சாவலிட்ட முட்டை ஞாபகமா
எங்களோட ஊர்ல
சின்ன கூடாது.
எனக்கு விளங்குமானா கொஞ்சம் பொறுப்பு.
சின்ன என்றால் அரைக்கத்துவோம்.
ம் அண்ணே நான் அம்மாவையும் பார்க்குறேன். பாவம் இல்லைங்க அம்மா பாவமாக தான் பிடிக்கிறதுங்க.
ம்
இல்லை நீ டக்குது இப்போ
நான்
என்ன பார்த்தேன்னு
ஆ
அடங்கக்கூடிய மாதிரி சோறு
ம்
அதைத்தான் சொல்கிறேன் நான்.
இங்க சொன்னா அந்த
இங்கெல்லாம் நாலு மூட்டை வந்துச்சு அப்பம்மா.
சத்தியமா
இது அரைக்க ஏதாவது செய்யுது. இது ஒரு இது
ம்
பிடிச்சிருக்கு.
நரம்பு செய்யலாம் செய்யலாம். நீங்கள் காட்டு பார்ப்போம்,
இங்கே பாருங்க, இதில் வந்து ஒரு பூ வந்துட்டு பாருங்க. கொண்டிட்ட இங்கே நல்லா இருக்குல்ல.
அது காட்டு பார்ப்போம். ம் நடக்கூடாது.
என்னண்ணே இப்படி பக்கம்னு சொல்கிறேன்?
எங்க
நடுவுக்கு நடுவுக்கு இதெல்லாம் பாருங்க, சூரியன் எல்லாம்.
அப்புறம் நெஞ்சால சூரியன் எல்லாம் பாருங்க. அப்பம்மா
எங்க சூரியன் பாரு. என்ன
என்ன அப்பம்மா மாறி கீறி போடணும் அப்பம்மா.
ஏ
இங்கே பழம் தானே வரணும்.
அம்மா ஒரு துணி அநியாயம்.
ஆ இங்க பக்கமா தான் பேர் வேணும். பிழைச்சி போயோ?
போயாச்சு.
ஆ பிழைச்சிட்டு பிழைக்கல அப்படி இல்லை.
சரி சரி.
சரி, ஏன்னா இதுல எங்க யூடியூப் அடையாளம் வரும் சரி.
பேர் போட போகிறோம்.
ஓ, இதுல வேறு எல்லாம் பெற போகுது சுத்தது
ஏன் அது பேர் போட்டால் தான் தலையை கொஞ்சம் இருக்கலாமா?
சுத்தம் வடிவா இருக்கு.
யாரும் வந்தா காட்டுறாங்க இல்லை,
அந்த பூ எடுத்து போட்டு பூவை பிரேம் போட்டு தான் பேர் எடுக்கு.
ஓ
யாரும் வந்தா காட்டணும் இல்லை.
ஆக மேலுக்கு போகாது, தையலுக்கு விட்டு தான்
சரியம்மா. இங்காலையுமே வந்துட்டு அவர் எங்கண்ட எங்கள் சேனல் பேர் நமக்கு அடிச்சு போட்டுலாம் இருக்கு. அதை நாங்கள் வந்துட்டு காட்டுறோம். வந்துட்டு அம்மா எங்கெல்லாம் பார்த்தா தெரியும். அம்மா இப்போ தான் வந்து சமையல்லாம் முடிச்சுட்டு வந்தவா. நான் நம்ம அம்மா எல்லாமே வந்துட்டு அந்த படங்கள்லாம் கீறுவோம்னு சொல்லி கீறியாச்சு. அப்படி அம்மா திருப்பி காட்டுறாங்க. இங்கே பாருங்க, அம்மா வந்துட்டு நல்ல நித்திர பண்றாங்க வந்து படியா பார்த்து காட்டு போனேன். ஆமாம்மா வணக்கம், கையெடுங்க, என்ன செய்றீங்க?
காட்டுறான்.
நித்திர இங்கே பாருங்க. அவ வந்து அம்மா எங்கால பார்த்தா நல்ல வடிவா வந்துட்டு ஒரு பூவை வந்து டிசைனா வந்து கீறி கொண்டிருக்கா. இப்பதான் வந்து சமையல்லாம் முடிச்சுட்டு வந்தவ. அவளை நானும் அம்மா தான் அந்த படங்கள் கீறாகாண்டி கீறி ஒரு இடத்துல வந்து மாக்கர் வந்து சரி இல்லை, அந்த மாக்கரால கீறி கொண்டிருக்கா. சின்ன ஒரு கோடா வந்தது.
அழுகிட்டு
கோடா வந்து அப்படியே ஒரு பெருமை பெருமை வந்து இடம் ஃபுல்லாக ஒரு கோடா மாறிட்டுன்னு ஒரு பெயிண்ட் மாதிரி.
அதால பிடிக்கிறேன் துணியும் இது சரி.
துணியும் வந்து சரி இதுல வந்து தைக்கிறது இல்லை. நம்ம வந்து கிடந்த வழியா அந்த துணியில வந்து தைச்சவா. அப்ப இப்ப ஆரி ஒர்க் எல்லாம் வந்து முடிஞ்சோன்னு இருக்கு. நம்ம இது ஆரி ஒர்க் இல்லைன்னு
ம் சரி.
ஐயோ.
இது முறை வந்துட்டு தையல்லாம் இதெல்லாமே தைக்கலாம் பழகுறது. இப்போ அம்மா வந்து பூ எல்லாமே வந்து டிசைன் ஆகுது ஒன்றுக்கா. இதுக்கு இங்காலுமே வந்து V K J T விளக்கம்னு சொல்லி இருக்குது. அதெல்லாமே வந்துட்டு இப்போ நான் தைக்கிறேன்னா நிறைய நேரமாகும் என்ன.
பின்ன
இப்போ அம்மா வந்துட்டு இன்றைக்கு வந்து நார்மலாக வந்துட்டு இவ்வளோ நான் வந்து காட்ட போகிறேன் நம்ம.
நல்ல வழியாக கிடக்கு. இப்படி எக்கடா மிச்சத்தையும் போட போகிறோம்.
ஆ கொஞ்சத்தையும் இன்றைக்கு போட போறீங்களோ? ஆ
போட்டுட்டு ரெண்டு காட்டணும்.
ஆ அப்புறம் ஒரு வீடியோ நாங்கள் காட்டுவோம். ஏன்னா லேட் ஆகும். நான் வீடியோ வந்து காட்டுறேன்னா அப்படி ஒரு நாலு மணி தேவை வீடியோ வந்துட்டு வேறு என்ன இது.
ஏ இதை எப்படி பார்க்கலாம்?
அம்மா அன்றைக்கு சமுத்தி கூட்டத்து வரைக்கும் சமுத்தி கூட்டத்துக்கும் போயிலையாகும்.
ம்
சமுத்தியிலையும் காசு நீ பாட போகிறாங்க கூட்டமும் போய் கூட
நிப்பாட்டியாச்சு.
நிப்பாட்டியாச்சு. எவ்வளோ வந்து அவங்க?
அந்த காசு வந்துட்டு அதை நிப்பாட்டிட்டு
ஆ நிப்பாட்டியாச்சு. அப்போ என்னத்துக்கு வேற சொல்லுங்க, காசும் கொண்டு கட்ட வச்சோம்.
காசு கட்டுட்டுமா?
ஆ சரி, ஏதோ காசும் கட்டணுமா? சரி, அப்போ பாருங்க, இங்கே பாருங்க, நல்ல ஒரு வடிவாக வந்துட்டு அம்மா இப்போ தச்சு கொண்டு வரேன். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நல்ல ஒரு வடிவாக தான் வந்துட்டு இப்போ அம்மா தச்சு கொண்டு இருக்கா. இப்போ திடீர்னு அவன் தானே செய்வீங்களா இது அப்படியே?
அவ என்ன அவள் அவள் வேண்டாம் இங்கே இதை பண்ணான்.
அதானே நல்ல மாதிரி தைக்கிறீங்களே.
பின்ன
நம்ம இவன் நான் கொஞ்சம் பழக்கி விட்டது இப்போ நீட்டாக தைக்கிறீங்களே வடிவா.
அதான் ஏதோ செல்வ செல்வாக்கு தான்.
அந்த போனால் பார்த்துட்டா வந்து நான் பழக்கி விடுறேன் அப்படி தைக்கிறாங்க அம்மாவை. ம் ஆனால் நீங்கள் பாராட்ட பாராட்டத்தக்க விஷயம் ஒன்று ம் பாருங்க, நாடகத்தில் அளவில் அது மூடிட்டேன்.
ம் பாராட்ட தான் வேணும்.
அம்மா வா, பேர் என்ன சொல்லுங்க பக்கண்டு தெரியாது.
அவன்
அம்பு மணி அக்கா.
என்ன என்ன நாடகம் அது?
என்ன நாடகம்?
நாடகமும் தெரியாது.
என்னண்டாலும் பாப்பா.
என்ன இருந்தாலும் ஒரு நாள் அதை பார்க்க வேண்டிய அப்படி போட்டுட்டு அப்படியே நித்திர ஒன்று ஒன்று எழும்பிடுற டைம் இப்படி கண்ணுக்காக வந்து டிவி வந்துருந்தா சரி, அவ்வளோதான். சரி, ஓகே. இதுவுமே வந்து தச்சாச்சு. நாளைக்கு நாங்கள் ஒரு வீடியோவில் வந்துட்டு ஒரு தலைவாணி ஃபுல்லாக தச்சு எடுக்கிறத வந்துட்டு காட்டுவோம். உங்களுக்கு வந்துட்டு ஓ புரியல் எல்லாமே வந்து தைக்கணும்.
பிரில் எல்லாம் வைக்கணும்.
இப்போ புரியல் எல்லாம் வச்சு அம்மா இப்போ தைக்கிறோம் லேட் ஆகும். அப்படி ஒரு ரெண்டு மூணு நாள்ல வந்து தைச்சு முடிக்கலாம். இது என்ன சரி அம்மா, இப்போ அவசரமானு சொன்னால் அப்படி உடனேக்குமே வந்து செஞ்சு கொடுக்க மாதிரி செஞ்சு செஞ்சிருவீங்களா தலைவாணி?
பட்டன் தலைவாணி சுத்தி பத்தில
ஓ ஆமாம், செஞ்சு கொடுக்குற நீங்களும்.
போமே.
ஆ அப்படி வந்துட்டு அம்மா உடனே கொண்டு தைச்சு கொடுக்குறோம்.
நான் அம்மாவுக்கு போட்டு
அப்போ ஏன் இது வந்து லேட் ஆகுது தைக்க?
சமைச்சு போட்டு இப்போதான் நான் தூக்கம்.
இல்லை எவ்வளோ நேரம் ஆகும் நார்மலாக அப்படி ஒரு தலைவாணி தைக்கிறேன் டிசைன் போட்டு
ஒரு நாளைக்கு எல்லாம் முடிப்போம்.
ஒரு நிலவில் முடிக்கலாம் நார்மலாக.
நார்மலாக போட்டா
சரியா? உண்மை வந்துட்டு நல்லா நிறைய அந்த இதழ்கள் எல்லாம் வந்து இருக்கிறதால வந்து கொஞ்சம் லேட் ஆகும்.
இது மற்ற நூலால போட்டிருக்கோம்.
ம் அது கொஞ்சம் மடத்தியாகவும் நல்லா பக்குவம் முடிஞ்சிடும் என்ன.
அந்த களிநூல் வண்டி போட்டு
ம் சரி, ஓகே. அம்மா வந்துட்டு இன்றைக்கு அம்மா அந்த முயற்சியில் வந்து கொஞ்சம் வந்தாலும் பிரியோசனம் மாதிரி செஞ்சிருக்கேன். நான் பிடிக்கும் தைங்க ரெண்டு தைக்க நானும் தைப்பனும் போது நானாக வந்துட்டு அம்மா ஆசை கொடுக்க நான் தைக்கிறேன். நான் என்ன தோசை ஆகும், இதுக்கு ஒரு நூல் போடணும், திருப்பி தனி ஒரு நூல் போடணும்.
அப்படிதானே.
இல்லை இல்லை, நான் என்ன அப்படி நீங்கள் வந்து தொடர்ந்து தைக்கிறீங்க இந்த பச்சை, நான் இலைக்கு தனியை காய்ச்சி போட்டு புறத்தில் இதுக்கு தனியாக அப்படின்னு. ஆனால் இதே மாதிரி தைக்காம ஒட்டியும் விடலாம் அம்மா நூலை.
அப்படி தேவையில்லை.
ம் இதுதான் பாருங்க.
எது பாவிக்கும்? ம்
ஆனால் இதுக்கு துணியாக வந்து கொஞ்சம் போல. சரி, ஓகே. இந்த வீடியோ வந்துட்டு பிடிக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சொன்னாக்க ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஓ சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண கொடுத்தோம்.
இது அந்த பப்பளின் துணியில போட்டிருக்கோம்.
நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும்.
கையெல்லாம் முறைச்ச வச்சு.
என்னவோ கை பறைக்கிறாம் அம்மா.
முறைச்சது.
ஆக்சுவலி இப்போ போறீங்களே? ஓமா பார்த்தீங்களே. சரி, ஓகே. அம்மா அம்மை வந்து தைச்சு முடிக்கட்டும். உண்மை வந்து இது எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது வந்துட்டு நார்மலாக வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு விரும்பி பார்க்காம நம்ம தைக்கிற அந்த அம்மா அம்மா இருக்கிறாங்க வந்துட்டு விரும்பி பார்ப்போம். நம்ம இதை ட்ரை பண்ணி பார்க்குறாக்காண்டி நார்மலாக வந்துட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. மற்றது நாளைக்கு அந்த VKJT VLOG மற்ற யூடியூப் இந்த லோகோ எல்லாமே வந்து கொடுத்துருக்கோம். இதெல்லாம் தைச்சி போட்டு ஒரு தலைவாணியை நாங்கள் வந்துட்டு காட்டுவோம். ஓகே, இந்த வீடியோ கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதோட முடிச்சுக்கொள்வோம். ஒரு பாய் காட்டிடுங்க.
பாய்.
பாய். ஓகே அம்மா, இங்கே பாருங்க, நல்ல வடிவாக தைச்சாது. அது தூரத்தில் இருந்து எடுத்த வழியாக கா தெரியலையம்மா. அது முழு வடிவாக காட்டுங்கம்மா. தூக்குங்கம்மா தைக்கல பாப்போம்.
போராடாகாரன்
ஆமாம் தாட்டனேம்மா பாப்போம்க்கா.
நீ கிருந்ததை பத்தி அந்த வேண்டி செங்கான அழிஞ்சு அழிஞ்சு வந்துட்டு
அதுதான் வடிவா கிடக்கு. என்ன தெரியவில்லை.
தெரியவே நெஞ்சு
அது அந்த துணி அந்த வெயிலுக்கு தெரியாதாம். இப்படியா துணியை சாத்தி தைக்க ஆசைப்பட்டிருக்கீங்க.
கேட்கக்கூடாது. மற்ற துணியில வச்சிருக்கோம்.
சரியா?
இதோட இந்த வீடியோ முடிவடைந்து விட்டது. வேறு துணி வேண்டி இன்னும் ஒரு காணொலியில தொடருவோம்.
வாய் பிழைச்சி போச்சு.
பாய்.